நீ ஏன் மகா அதில் நின்றுட்டு இருக்க? உள்ள ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு.
எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இனிமே தூங்க தான் செய்யணும்.
உனக்கு உறக்கம் வந்தால் போய் தூங்கு.
எனக்கு இப்போ தூக்கம் வரலம்மா, நீங்க தூங்க போகும்போது நானும் தூங்க வரேன்.
எவ்வளோ நேரமாக நின்றுட்டு இருக்க போற? அந்த ஸ்டூலை போட்டு உட்காரலாம்ல.
இருக்கட்டும், பரவாயில்ல. நீங்க என்ன மணிக்கணக்கிலே பேசிட போறியே?
அதுக்கு இல்லை, நின்றுட்டே இருந்தால் உனக்கு கால் வலிக்கும்ல.
தினமும் கடையில 8 மணி நேரம் நிற்க அப்படியே கால் வலி பழகிடுச்சு.
இதை நினச்சி தான் எனக்கு வருத்தமாக இருக்கு சின்ன பொண்ணு.
வருத்தப்பட்ட மட்டும் எல்லா கஷ்டமும் மறைஞ்சிருவாங்க.
கவலைப்படாதுங்கக்கா, காலை நேரம் கூடி வந்தால் எல்லா கஷ்டமும் மறைஞ்சிரும். இவ்வளோ நாளாக வேலைக்கு ஒழுங்காக போகாதவன் இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களா, இதுவே உனக்கு நல்லது தான். இருந்தாலும் வாங்கின கடனே இன்னும் அடைக்க முடியலையே. கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட வேண்டியது தானக்கா. இவளுக்கு வேற ஒரு பவுன் நகை கூட நான் இன்னும் சேர்க்கலை. இவளை நான் எப்படி தான் கரையேற்ற போகிறேன்னா தெரியல. ஓ, இதுக்கும் சேர்த்து தான் வருத்தப்பட்டேளாங்க. மகா, நீ எத்தனை கிலோ இருப்ப?
இப்போ எதுக்கு கேக்குதியே?
எல்லாம் ஒரு காரணமாக தான் கேட்கேன். எவ்வளோன்னு சொல்லலாம்?
45 கிலோ.
45 கிலோ தங்கத்தை வச்சுக்கிட்டு ஒரு கிராம் கூட தங்கம் வைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன சின்ன பொண்ணு காமெடி பண்ணுங்க. அங்கே எட்டி பாரு உன் பிள்ளையோட சிரிப்ப. கோடி கொடுத்தா கூட அது கிடைக்குமா? நீ இப்போதைக்கு மகாவுக்கு கல்யாணம் பண்ணலைன்னு சொல்லிட்டு இருக்க. நீ மட்டும் ஒரே ஒரு வார்த்தை மகாவுக்கு கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிப்பாரு. மகாவுக்கு பொருத்தமா மாப்பிள்ளைய கியூ வரிசையில் நிப்பாட்டுற மாட்டேன். அதில் மகாவுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கட்டும். அதுக்கப்புறம் ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை கட்டி வச்சிருவோம். நீ சொல்லதை கேட்க சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் காசு பணம் இல்லாமல் நல்ல வாழ்க்கை கிடைக்குமா? என்னக்கா காசு பணம்ட்டு என்ன நீ அதை தான் பெரிய வசதியாக நினச்சிக்கிட்டு இருக்கியாங்க? காசு இல்லைன்னாலும் பரவாயில்லக்கா, கடவுளோட உதவி இருந்தால் போதும், மகாவோட வாழ்க்கை நல்லா தான் அமையும். நானும் அந்த நம்பிக்கையில் தான் இருக்கேன். அப்புறம் சின்ன பொண்ணு, உன் அண்ணன் பையன் விஷயம் என்னாச்சு? அதான் ஏற்கனவே நடந்ததெல்லாம் சொல்லிட்டேன்லக்கா. அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? வேற பொண்ணு ஏதாவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். இவன் தான் வேண்டாம்னு சொல்லிகிட்டு இருக்கான். இதை கூட வேண்டான்னு தான் சொன்னான். கட்டாயப்படுத்தி தான் கூட்டிகிட்டு போனோம். இனிமே இதை காரணம் காட்டியே வேண்டான்னு சொல்லிகிட்டு இருப்பான். ஒருவேளை மனசில் வேற யாரையும் நினச்சிட்டு இருப்பானா இருக்கும். நீ பையன் அவன்கிட்ட கேட்டு பார்க்க வேண்டியது தானே?
அது கூட கேட்டு பார்த்துட்டேன்க்கா, சரியான பதிலே சொல்ல மாட்டேக்கான். சரி விடு, கத்தரிக்காய் முத்துனா கடை தெருவுக்கு வந்து தான் ஆகணும். காலை நேரம் கூடி வரட்டும், அண்ணன் பையனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும். நானும் அப்படித்தாங்க்கா நினச்சி மனசை தேத்திக்கிட்டு இருக்கேன். சரிக்கா, ரொம்ப நேரம் ஆயிட்டு வீட்டுக்கு கிளம்புக்கேன். நீங்களும் கதவு பிடிக்கிட்டு படுத்து தூங்குங்க.
என்ன பி சந்திரனுக்கு ராக்கெட் விடலாம்னா யோசிச்சுட்டு இருக்க? ராக்கெட் விடுறதை பற்றி யோசிக்கல தானோ, பாலம் கட்டத்தை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். சந்திரன் வரைக்கும் பாலம் கட்டி இப்போ உனக்கு என்ன பிரயோஜனம்? நீ இப்போ இருக்கிற நிலைமைக்கு அணு வீடு வரைக்கும் பாலம் கட்டினாவது பிரயோஜனமாக இருக்கும். அதான் உதவி தான் பண்ண மாட்டேன்ட்டேலா, சும்மா சத்தங்கடமாக போங்க. நீ மிந்தி மாதிரி இல்லை பி, இப்போ ரொம்ப மாறிட்ட. மிந்தி எப்போ பார்த்தாலும் அத்தானே என்கிட்டே இருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்ப, சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருப்ப. ஆனால் இப்போ நீ உன் அக்காளாவே மாறிட்ட. உன் அக்கா சொன்னது உண்மைதான். சரி, நீ பாலங்கிட்டதை பற்றி யோசிச்சுட்டு நான் போயிட்டு வரேன். ஒரு நிமிஷம் அத்தானோ, அக்கா என்ன சொன்னா? நான் எதுக்கு அதை உன்கிட்ட சொல்லணும்? நான் உன்கிட்ட சொன்னேன்னா உடனே நீ உன் அக்காட்ட சண்டை போடுவா, உன் அக்கா உடனே என்கிட்ட சண்டை போடுவா. இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் இதை பற்றி அக்காட்ட ஒன்றும் கேட்க மாட்டேன், சொல்லுங்க தான். சத்தியமாக சொல்லக்கூடாது. சத்தியமாக சொல்ல மாட்டேன், சொல்லுங்க. சத்தியம் பண்ணியிருக்க மறந்துடக்கூடாது. அப்புறமா நீ சத்தியத்தை மீறினான்னு வச்சுக்க, அனு உன்னையே அடிப்பா. எல்லாரும் சத்தியத்தை மீறினா சாமி கண்ணை குத்துன்னு தானே சொல்லுவேன். நீங்கள் என்னத்தான் இப்படி வித்தியாசமாக சொல்றீங்க? நான் எப்போவுமே யாரையும் பார்த்து காப்பிலாம் பண்ண மாட்டேன். அச்சோ, காப்பின்னு ஒன்றே தான் ஞாபகத்தில் வருது. உன் அக்கா காப்பி கப்பை தூக்கிட்டு உடனே வர சொல்லி சொன்னா, நான் வேற இதுலேயே நின்று கதை விட்டுட்டு இருக்கேன். நான் போயிட்டு அப்புறமா வந்து உன் அக்கா என்ன சொன்னாங்கதான் சொல்லுகேன்.
என்ன காப்பி கப்பை எடுத்துட்டு வர உங்களுக்கு இவ்வளோ நேரம்?
அத்தா மேலே தப்பு ஒன்றும் இல்லைக்கா, நான் இப்போ தான் காப்பி குடிச்சிட்டு கப்பை அத்தாங்கிட்ட கொடுத்தேன்.
கொண்டங்க கப்பை. கோவத்தில் தான் வந்தேன். இப்போ அபிஜன்னு ஒரே காரணத்துக்காக தான் உங்களை சும்மா விட்டு போகிறேன். இப்படியே இதில் நின்று அவனை தொந்தரவு பண்ணாதுங்க, அவன் தூங்கட்டும்.
ஏக்கா, எனக்கு அத்தாங்கிட்ட கொஞ்சம் பேசணும், நீ இப்போ அப்புறமா வருவ.
சரி அபி, இவகிட்ட ரொம்ப நேரம் பேசாத, அப்புறமா உன்னைய தூங்கையே விட மாட்டாவ.
சரிக்கா, ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு விட்டுருவேன். இன்னைக்கு மேகமாக இருக்கிறத பார்த்து மழை வரும்னு நினச்சி ஏமாந்து போனேன். நீங்கள் மட்டுமா? நானும் தான் ஏமாந்தேன். உங்கள் அக்கா போயிட்டாளா? போயிட்டா போயிட்டா. என்ன பேசணும்னு சொல்லுங்க தான். அது வேற ஒன்றும் இல்லை பி, அனு வர்றதுக்கு முந்தையே நம்ம குடும்பத்தை ரெண்டாக பிரிக்கத்தான் சொல்லுகா. இதை தான் ஏற்கனவே நானும் தான் கேட்டேனே.
நான் சொன்னது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் என்னமோ வருது பாரு. உன் அக்கா இங்கே பேசிட்டு என்கிட்ட தனியாக என்ன சொன்ன தெரியுமா? வளவளன்னு பேசாம அக்கா என்ன சொன்னாங்கத சொல்லுங்க. சரி சரி சொல்லுங்க. அனு விஷயத்தில் நான் உனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணக்கூடாதான். ஆமாம், ஏற்கனவே இவர் ஹெல்ப் பண்ணி கிழிச்சிட்டாரு. உனக்கு என்னை பற்றி சரியாக தெரியல, அதான் இப்படி பேசுக. நான்லாம் வெளிப்படையாக ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ளே ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பேன். இப்போ கூட ஒரு ஐடியாவோட தான் வந்திருக்கேன். ஐடியான்னு சொல்லி மூஞ்சில் ஒரு சந்தோஷத்தையும் காணையில். ஃபஸ்ட்டு நீங்கள் ஐடியாவை சொல்லுங்கள், அப்புறமா சந்தோஷப்படலாமா இல்லை அக்காளை கூப்பிடலாமாங்கிறத நான் முடிவு பண்ணுங்க. பாத்தியா, உனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு நான் வந்தா என்னையும் பிடிச்சி கொடுக்க பார்க்கல. சரி, நான் அக்காளை கூப்பிடல, ஐடியா என்னன்னு சொல்லுங்க. நீ நாளைக்கு காலையில் சாப்பிட்டுட்டு முதல் வேலையாக அனு ஊருக்கு போ, சரியா? ஒத்தையிலே போ சொல்லியே, நான் ஒன்றும் ஒத்தையில் போகல, நீங்களே என் கூட வாங்க. இதிலெல்லாம் அவசரப்படக்கூடாது, நிதானமாக தான் செயல்படணும். நான் ஒத்தையில் எப்படி அனு வீட்டுக்கு போக முடியும்? உன்னை இப்போ யார் அங்கே போக சொல்லி சொன்னா? அனு வேலை பார்க்குற கடைக்கு போ. கடைக்கு எதுக்கு நான் போகணும்? வேலைக்கு சேர்றதுக்கு தான். பேசாமல் நீ எங்கே வேலைக்கு சேர்ந்துரு. இந்த ஐடியா கூட சூப்பராக இருக்க. சும்மா ஒரு பேச்சுக்கு வேலைக்கு சேரணும்னு சேர்ந்துருவியோ? நெவருங்கத்தனோ, உங்களுக்கு கிண்டல் பண்ணுங்க உரிமை இருக்குதான், ஆனால் அதுக்காக லைஃப்லலாம் காமிக்காதுங்க. சரிப்பா சரி, கோச்சிக்காம நான் சொல்லுகிறத முழுசாக கேளு. அனு துணி கடையில் வேலை பார்க்காத தானே அவியம்மா சொன்னவ, அங்கே துணி எடுக்க போகிறது மாதிரி போய் பேசு. நீங்கள் சொல்கிறது சரிதான் தான், ஆனால் அனு எந்த கடையில் வேலை பார்க்கங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுங்கிறதுக்காக நீ இங்கே இருந்தால் சரிப்பட்டு வருமா? லைஃப்னா ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். இருந்தாலும் ஒத்தையில் போக தான் ஒரு மாதிரியாக இருக்குது. அப்போ சரி போண்டா, இங்கே இரு. உங்கள் அக்கா அடுத்து ஒரு பொண்ணு வீடை பார்த்துட்டு வருவா. நம்ம எல்லாரும் சேர்ந்து கும்பலை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், சரியா? பார்த்து நீங்களே கட்டிடுங்க. நபர் ரபி, உன்னை கட்டிட்டு படுற அவஸ்தையே காணோம். இதில் வேற என்னோட கனவுலேயும் நினைக்க மாட்டேன். நான் உங்கூட அனு ஊருக்கு வந்துடுவேன். வந்த அன்னைக்கு நம்ம வீட்டில் பெரிய பிரச்சனை வரும். அப்புறம் அனு வீட்டில் சம்மதிச்சா கூட உன் அக்கா சம்மதிக்க மாட்டா. என்னை பொறுத்தவரை நாளைக்கு நீ ஒத்தையில் போயிட்டு வர்றது தான் நல்லது. சரி அத்தான், நீங்கள் சொல்ல மாதிரி போயிட்டு வரேன். ஆனால் அக்கா என்னையும் போகக்கூடாதுன்னு சொல்வாளா? நீ ஏன் அனுவை பார்க்க போகிறதா சொல்லுங்க, உன் ஃப்ரெண்டை பார்க்க போகிறதா சொல்லிட்டு போ. சரி அத்தான், நீங்கள் சொன்னது மாதிரி நாளைக்கு காலையில் முதல் வேலையாக அனு ஊருக்கு போகிறேன். உன் அக்கா தேடி வந்தாலும் வந்துட போகிறா, நான் போயிட்டு வரேன். நீ லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்து தூங்கு. அத்தானோ, good night. Good night Abhi.